ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் டைப் ஆஃப் ரெசிபி. இப்போ ஸ்கூல் திறந்துருது, பசங்களுக்கெல்லாம் ஏதாவது வேணும். ஈவினிங் வந்தாலே ஏதாவது ஸ்நாக்ஸு ஸ்வீட் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. விதவிதமாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நான் அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி முசேலி எடுத்துட்டுருக்கேன். முசேலி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு கார்த்தால வேலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முசேலி யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த முசேலி வச்சு தான் நான் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இந்த மாதிரி முசேலி எடுத்துட்டுருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது மாதிரி ஒரு கப்பில் முசேலி எடுத்துட்டுருக்கேன். கப்போ டம்ளரோ எதாக இருந்தாலுமே இது மாதிரி நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்னா ஒரு கப்பு, ரெண்டு கப்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் தான் எடுத்துட்டுருக்கேன். இதால் ஒரு கப் நான் முசேலி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை லேசாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணுன்ற தேவையில்லை. முசேலி லேசாக வறுத்துட்டாலே போதும். போதும், இவ்வளோ வறுத்தது போதும். நான் இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் முசேலி அளந்த கப்புலேயே 1.5 கப்பு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். பாகு வெல்லமாக இருந்தால் ஒரு கப் போதும். அந்த இது நார்மல் வெல்லம் தான், அதனால நான் 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துட்டுருக்கேன். இதில் அரை கப் தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாகு நல்லா வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இதான் வந்து இந்த பதம் தான் இருக்கணும். நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் அந்த முசேலியை இதில் கொட்டிக்கு நல்லா ஒரு கலரிட்டு ஆஃப் பண்ணிட்டே கலருங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கிறேன். இந்த மிக்சரை இதில் கொட்டிடலாம். நல்லா இதை லெவல் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா எடுக்க வருது.
அருமையான முசேலி சிக்கி ரெடிங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் பாருங்கள், நான் இப்போ வந்து இது எப்படி காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது அந்த வெல்லத்தை கரெக்டாக அந்த பாகு பதத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டி ஆகாது, சூப்பராக இருக்கும். இது வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.